நண்பர்களுக்கு வணக்கம். வரப்போற குரூப் 4 எக்ஸாமுக்காக நம்ம சேனல்ல ரிவிஷன் சீரிஸ் ஸ்டார்ட் பண்ணி மேக்ஸுக்கும் தமிழுக்கும் போயிட்டு இருக்கு. தமிழ்ல ஓகேங்களா டே 9 ஓகேங்களா டிஎன்பிஎஸ்சில இதுக்கு முன்னாடி கேட்ட எக்ஸாம்ஸ்ல இருக்கிற ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸை தினம் ஒரு 50 கேள்விகள் கிட்ட பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு டே 9ல 48 கொஸ்டின் மட்டும் நான் ஆல்ரெடி டெலகிராம்ல நேற்றுக்கு ஈவினிங்க போஸ்ட் பண்ணியிருந்தேன். ஓகேங்களா, இப்போ அதுக்கான கீ ஆன்சரை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, சரியான நிறுத்தற்குறி இட்ட சொற்றொடரினை தேர்ந்தெடு. இல்ல இந்த கேள்விக்கு நம்மளால எளிமையாவே ஆன்சர் கண்டுபிடிச்சிருக்க முடியும். பாருங்க, நிறுத்தற்குறின்னு சொல்லிட்டாங்க, இடையில இந்த சிம்பிள்லாம் இருக்கு. ஓகேங்களா, மேக்சிமம் நிறுத்தற்குறியில இந்த சிம்பிள் இட்டா மாதிரிலாம் ஆன்சர் வராது. ஓகேங்களா, அது இல்லாம ஒரே சொற்றொடர் தான் இருக்கு, இதுதான் ஆன்சர். ஓகேங்களா, இது பொதுவா கண்டுபிடிக்கிறது. நார்மலா இந்த இரட்டை மேற்கோள் குறி, இதுல பாருங்க இரட்டை மேற்கோள் குறிகள் இருக்கு. இந்த இரட்டை மேற்கோள் குறிகள் எங்கெங்க வரும் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா, ஃபர்ஸ்ட் நேர்கூற்றுல வரும். நேர்கூற்றுல ஒரு தொடர் அமையுதுன்னா அந்த இடத்துல இரட்டை மேற்கோள் குறி வரும். ஓகேங்களா, மேற்கோள் குறி வரும். அதுக்கு அடுத்ததா வேற எங்க ஒண்ணு வரும்னா பழமொழி, பழமொழிகள், பொன்மொழிகள், இந்த இடத்துல இந்த இரட்டை மேற்கோள் குறி வரும். ஓகேங்களா, என் அம்மை வந்தால் ஓகேங்களா என்று மாட்டை பார்த்து கூறுவது திணை வழுவமதி ஆகும். இதுதான் இந்த கேள்விக்கான சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்க, இதுவும் எளிமையான ஒரு கொஸ்டின் தான். நிறுத்தற் குறியிடுக, பூனையின் காலில் அடிபட்டு விட்டதே. நார்மலா பூனையின் காலில் அடிபட்டு விட்டது. இங்க பாருங்க, ஆ பூனையின் காலில் அடிபட்டு விட்டது, இதுதான் ஆப்ஷன். ஓகேங்களா, ஏ பி சி டி. ஆ ஓகேங்களா, ஆ என்பது ஒரு உணர்ச்சி ஓகேங்களா, உணர்ச்சியை வெளிப்படுத்துது. அதனால ஆ அப்படின்றதுக்கு பக்கத்துல ஒரு உணர்ச்சி குறி வரணும், உணர்ச்சி குறி வரணும். ஓகேங்களா, அடுத்ததா பூனையின் காலில் அடிபட்டு விட்டது, திரும்பவும் ஒரு வியப்பு குறி. ஓகேங்களா, வியப்பு குறி, ஆச்சரிய குறி, எதனாலும் சொல்லிக்கலாம். அப்ப ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் பி. மத்ததுல எதுலையுமே பாருங்க இந்த வியப்புக்குறி இருக்கிறது ரெண்டு தான், பிடி. பட் இதுல இந்த இடத்துல வியப்புக்குறி இல்லை. ஓகேங்களா, அப்ப ஆன்சர் என்ன? ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அடுத்த கொஸ்டின், வாக்கிய அமைப்பினை கண்டறிக. நான் திடலில் ஓடினேன். ஓகேங்களா, நானே ஒரு விஷயத்த செய்யறேன் அப்படின்னா என்ன வினை அது? தன்வினை. ஓகேங்களா, ஒருத்தர் கேட்டிருந்தாங்க தன்வினைக்கும் செய்வினைக்கும் டிஃபரன்ஸ் என்னன்னு. ஆல்ரெடி நான் ஒரு வீடியோலயே சொல்லிட்டேன். ஓகேங்களா, தன்வினை செய்வினை ஓகேங்களா ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கும். ஆனா எதுல நம்ம தன்வினை செய்வினையை பிரிப்போம் அப்படின்னு பார்த்தோம்னா தன்வினையோட பயன். ஓகேங்களா, பயனை வச்சுதான் தன்வினையா செய்வினையா அப்படின்னு பிரிப்போம். தன்வினையோட பயன் அந்த எழுவாய்க்கே கிடைத்தால், பயன் வந்து எழுவாய்க்கே கிடைத்தால் அது தன்வினை. அதுவே ஒரு செயலை செய்யறோம், அந்த செயலோட பயன் பலருக்கு பயன்பட்டால், பயன் வந்து பலருக்கு பயன்பட்டால் அது செய்வினை. ஓகேங்களா, எக்ஸாம்பிளுக்கு என்ன சொல்லியிருந்தோம், இதே கூட எடுத்துக்கோங்க, நான் திடலில் ஓடினேன். ஓகேங்களா, அவன் என்ன பண்றான், அவன் திடலில் ஓடுறான், அதனால பலன் யாருக்காச்சும் இருக்கா? இல்ல, அவனுக்கு மட்டும்தான் அதோட பலன் இருக்கு. அதுவே இன்னொரு ஸ்டேட்மெண்ட் பாருங்க, மாணவர்கள் வகுப்பறையை தூய்மை செய்தனர். மாணவர்கள் வகுப்பறையை தூய்மை செய்தனர். இப்போ இந்த சென்டென்ஸ் எடுத்துக்கோங்க, மாணவர்கள் வகுப்பறையை தூய்மை செய்தனர். இதுல ஏதோ சில மாணவர்கள் என்ன பண்றாங்க, வகுப்பறையை தூய்மை செய்யறாங்க. அதோட பலன் ஓகேங்களா மொத்த மாணவர்களுக்கும் கிடைக்குது. ஓகேங்களா? புரியுதுங்களா? இப்ப நான் திடலில் ஓடினேன்னா நான் ஒரு இடத்துல ரன்னிங் ஓடுறேன்னு வச்சுக்கோங்க, அதோட பயன் எனக்கு மட்டும்தான் கிடைக்கும். ஆனால் ஒரு மாணவர்கள் என்ன பண்றாங்க, வகுப்பறையை தூய்மை செய்யறாங்கன்னா அதோட பயன் அங்க இருக்கிற மொத்த மாணவர்களுக்கும் கிடைக்கும், அல்லது அந்த பள்ளிக்கு கிடைக்கும். இப்படி பயன் பலருக்கு பயன்பட்டால் அது செய்வினை. அந்த எழுவாயோட செயல் ஒருவருக்கே பயன்பட்டால் அது தன்வினை. ஓகேங்களா? இதுதான் ரெண்டு டிஃபரன்ஸ், தன்வினைக்கும் செய்வினைக்கும். ஓகேங்களா? அப்ப இந்த கேள்விக்கு ஆன்சர் என்னன்னா தன்வினை. அடுத்த கொஸ்டின் பாருங்க. சரியான ஊர் பெயரின் மருவு. சரியான ஊர் பெயரின் மருவு எது? புதுச்சேரி, புதுகை. புதுச்சேரிக்கு என்ன வரணும்? புதுவைன்னு வரணும். ஓகேங்களா? புதுவை. புதுக்கோட்டை, புதுகை. ஒண்ணும் இல்லை, இது இங்க கொடுத்துட்டு இருக்காங்க, அப்படியே மாத்தி கொடுத்துட்டு இருக்காங்க. ஓகேங்களா? புதுச்சேரிக்கு புதுவை வரணும், புதுகைனா புதுக்கோட்டை. ஓகேங்களா? அப்போ ரெண்டுமே தவறு. கும்பகோணம் என்ன வரணும்? குடந்தைன்னு வரணும். அப்போ இதுவும் தவறு. அப்ப ஆன்சர் என்ன? உதகமண்டலம், உதகை. ஓகேங்களா? ஊட்டி. அடுத்ததா தில்லை என்று அழைக்கப்படும் ஊர். ஓகேங்களா? தில்லை நடராஜர். ஓகேங்களா? அப்போ சிதம்பரம் நடராஜர். அப்ப ஆன்சர் என்ன? சிதம்பரம். எளிமையான கேள்விதான். அடுத்து ஊர் பெயரின் மருவு தஞ்சாவூர், தஞ்சை. இல்ல எல்லாருமே கரெக்டா ஆன்சர் போடுவீங்க. திருநெல்வேலி, நெல்லை, கோயம்புத்தூர், கோவை, கும்பகோணம், குடந்தை. அப்போ 2 3 4 1 ஆப்ஷன் ஏ. ஓகேங்களா? சரியான தமிழ் சொல்லை தேர்க. விவாகம் என்னன்னா விவாகம். இதுக்கும் மேக்சிமம் எல்லாருக்கும் ஆன்சர் தெரிஞ்சிருக்கும். விவாகம்னா என்ன? திருமணம். ஓகேங்களா? சர்க்கார், பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. சர்க்கார், சர்க்கார்னா என்ன? அரசாங்கம். ஓகேங்களா? இதுவும் எளிமையான ஒரு கேள்விதான். அடுத்ததா பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. நல்லா புரிஞ்சுக்கணும், கேள்வி எப்படி எப்படி வருதுன்னு நீங்க நோட் பண்ணணும். ஓகேங்களா? ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எடுத்தா இந்த தமிழ் சொல்ல, ஓகேங்களா, வடமொழி சொல்ல தமிழ் சொல்ல மாத்த சொல்ற மாதிரி ஒரு கொஸ்டின் வரும். அல்லது பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. கொஸ்டின் ஒண்ணுதான். ஓகேங்களா? விவாகமும் வடமொழி சொல்லுதான், சர்க்காரும் வடமொழி சொல்லுதான். ஓகேங்களா? ஆனா அவங்க கேட்டிருக்கிற கொஸ்டினோட டைப் பாருங்க. இந்த சரியான தமிழ் சொல் தேர்க, இதுல பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை தேர்க. எத்தனை விதமா கேள்விகள் வராங்கன்னு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் தருக. லைட் ஹவுஸ். ஓகேங்களா? லைட் ஹவுஸ் என்ன வரும்? கலங்கரை விளக்கம். இதுக்கும் ஆன்சர் கரெக்டா போட்டிருப்பீங்க. நீ விளையாடவில்லையா? அடுத்த கேள்வி, நீ விளையாடவில்லையா என்ற வினாவிக்கு கால் வலிக்கும் என்று விடை கூறுவது. நீங்க விளையாடலையாப்பா அப்படின்ற ஒரு கேள்விக்கு இல்ல கால் வலிக்கும். ஓகேங்களா? கால் வலிக்கிறதுன்னு சொன்னா உற்றது உரைத்தல் விடை. ஓகேங்களா? விளையாடினதால எனக்கு கால் வலிக்கிறது அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அது உற்றது உரைத்தல். அதுவே வரப்போறத, ஓகேங்களா, வரப்போறத விளையாடலையான்னு கேட்டா எனக்கு கால் வலிக்கும், விளையாடினா எனக்கு கால் வலிக்கும் அப்படின்னு வரப்போறத சொன்னா உருவது கூறல் விடை. உற்றது உரைத்தல்னா இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இதுவும் இம்பார்ட்டன்ட்.
உற்றது உரைத்தல்னா நடந்த ஒரு விஷயத்த, ஓகேங்களா? நடந்த ஒரு விஷயத்த சொன்னா கால் வலிக்கிறது அப்படின்னு வந்தா அது உற்றது உரைத்தலுக்கு போயிடும். ஓகேங்களா? உருவது கூறல்னா வரப்போற ஒன்ன நான் முன்கூட்டியே சொல்றேன். ஓகேங்களா? நான் இது ஐஸ்கிரீம் சாப்பிட்டா எனக்கு கோல்டு, ஐஸ்கிரீம் சாப்பிடலையான்னு கேட்டாங்கன்னா எனக்கு கோல்டு வரும். ஓகேங்களா? எனக்கு சளி பிடிக்கும் அப்படின்னு நான் சொன்னேன்னா அது உருவது கூறல். ஓகேங்களா? இது சாப்பிட்டா எனக்கு அது நடக்கும் அப்படின்னு சொல்றது உருவது கூறல். ஓகேங்களா? அதுவே ஏன் கோல்டு ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டா நான் ஐஸ்கிரீம் சாப்பிட்டேன். ஓகேங்களா? ஐஸ்கிரீம் சாப்பிட்டா கோல்டு ஆயிடுச்சுன்னு உற்றதை நான் உரைச்சேன்னா அது உற்றது உரைத்தல் விடை. ஓகேங்களா? புரியுதுங்களா? டிஃபரன்ஸ் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்ததா சரியான வினைமரபை எடுத்து எழுதுக. தண்ணீருக்கு என்ன வரும்? குடித்தான். ஓகேங்களா? அருந்தினான்லாம் போட்டுக்கூடாது. ஓகேங்களா? ஆன்சர் என்ன? தண்ணீர் குடி. ஓகேங்களா? தண்ணீர் குடி. ஓகேங்களா? குடி. அடுத்ததா பால் பருகு. ஓகேங்களா? இதை ரெண்டுத்தையும் கன்ஃபியூஸ் ஆயிடாதீங்க. தண்ணீர்னா குடிதான் வரணும். ஓகேங்களா? குடித்தான். அடுத்ததா விடை வகையை தேர்ந்தெழுதல். நீ இதை செய்வாயா, இது செய்வாயா என்ற வினவிய போது நீயே செய். ஆல்ரெடி நம்ம இதை ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல பார்த்துருக்கோம், ஞாபகம் இருக்குங்களா? வேற ஒரு கொஸ்டின்ல இதை செய்வாயா அப்படின்னு நான் ஒரு சொன்னா நீயே செய் அப்படின்னு சொல்றது என்ன ஆன்சர்னு பார்த்தோம்னா ஏவல் விடை. ஓகேங்களா? நீயே திரும்ப அந்த வேலையை செய் அப்படின்னு சொல்றது ஏவல் விடை. அடுத்த கொஸ்டின், அலுவல் சார்ந்த சொற்கள், கலை சொற்கள். டவுன்லோட். ஓகேங்களா? இதுக்கு ஆன்சர் தெரியும், பதிவிறக்கம். இதுக்கு எல்லாருக்கும் ஆன்சர் தெரிஞ்சிருக்கும். டவுன்லோட் என்ன? பதிவிறக்கம். பாருங்க, இது அலுவல் சார்ந்த சொற்கள், கலை சொல்லிய அலுவல் சார்ந்த சொற்கள். பாருங்க எத்தனை விதமா கேள்விகள் வருதுன்னு பாருங்க. அலுவல் சார்ந்த கலை சொற்கள் தேர்ந்தெடு. பர்சனாலிட்டி. பர்சனாலிட்டினா என்ன வரும்? ஆளுமை. பர்சனாலிட்டினா ஆளுமை. ஓகேங்களா? அடுத்ததா தெசிஸ். தெசிஸ்னா என்ன? ஆய்வேடு. தெசிஸ் என்பதற்கான கலை சொல். இப்ப பாருங்க, ஸ்ட்ரெயிட்டா கலை சொல்னே கேட்டாங்க. பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லுன்னு கேட்கல, அலுவல் சார்ந்த தமிழ் சொல்லுன்னு கேட்கல, ஸ்ட்ரெயிட்டா கலை சொல் கண்டறிக. அப்போ இது ஒரு மாடல் கொஸ்டின். புரியுதுங்களா? அப்போ எத்தனை விதமா கேள்விகள் கேட்கறாங்கன்றத புரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்ததா கலை சொல்லுக்கான பொருளை தேர்ந்தெடு. சோசியல் ரிஃபார்மர். சோசியல் ரிஃபார்மர் என்ன வரும்? சமூக சீர்திருத்தவாதி. ஓகேங்களா? சமூக சீர்திருத்தவாதி. புரியுதுங்களா? அடுத்த கொஸ்டின், ஊமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதல். வேலுக்கு இறைத்த நீர் போல. புத்தகத்திலே இருக்கு, நிறைய முறை நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். என்னன்னா பயனற்ற செயல். ஆன்சர் பயனற்ற செயல். நகமும் சதையும் போல உவமை கூறும் பொருள் அறிக. பார்த்ததும் ஒற்றுமை அப்படின்னு போட்டுறக்கூடாது. ஓகேங்களா? நகமும் சதையும் போலனா நட்பு. ஓகேங்களா? என்ன வரும்னா நட்பு. கன்ஃபியூஸ் பண்றதுக்காகவே ஒற்றுமை கொடுத்துருக்காங்க. நகமும் சதையும் போல அப்படின்றது நட்பை குறிக்கும். ஓகேங்களா? அடுத்ததான் மாணவர்கள் நன்றாக படித்தனர். எவ்வகை வாக்கியம்? மாணவர்கள் என்ன பண்றாங்க? அவங்களே நன்றாக படிச்சுக்கிறாங்க. அப்ப இது என்ன வாக்கியம்னா தன்வினை. ஓகேங்களா? என்ன வாக்கியம்? தன்வினை வாக்கியம். தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார். வை வந்திருக்கு. அப்போ வி பி செய் வை பண்ணு.
விபி செய்வை பண்ணு, இதெல்லாம் வந்தா என்ன வாக்கியம்? பிறவினை வாக்கியம். அப்ப ஆன்சர் பிறவினை. அப்துல் நேற்று வந்தான், இதுவும் எவ்வகை வாக்கியம்னு கண்டுபிடிக்கணும். அப்துல் நேற்று வந்தான், அவனே வந்தான். ஓகேங்களா? அப்துல் ஒருத்தன் நேற்று வந்தான். அப்ப இதே தன்வினை தொடர். ஆன்சர் என்ன வரும்? தன்வினை தொடர். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்து எழுதுதல். கல்வியில் பெரியவர் கம்பர். இல்லை, ஈஸியாகவே கொஸ்டின் ஃப்ரேம் பண்ணிடலாம். கல்வியில் பெரியவர் யார்? அப்ப ஆன்சர் ஆப்ஷன் டி. அடுத்த கொஸ்டின், அதே விடைக்கேற்ற வினா. விருதுநகரின் முந்தைய பெயர் விருதுபட்டி. அப்போ விருதுநகரின் முந்தைய பெயர் என்ன? ஓகேங்களா? இப்படிதான் கொஸ்டின். அப்ப ஆன்சர் என்ன? விருதுநகரின் முந்தைய பெயர் என்ன? Option A. நான் படிக்கும் போதே நீங்க கண்டுபிடிச்சிடலாம். அடுத்து பாருங்க, இரு வினைகளின் வேறுபாடு அறிந்து தவறான தொடரை கண்டறிக. கொஸ்டினை கவனிக்கணும். சரியான தொடர்னு ஃபர்ஸ்டே கரெக்டா இருக்கேன்னு ஆப்ஷன் ஏல ஷேர் பண்ணிடக்கூடாது. கொஸ்டின்ல கேட்டிருக்கிறது தவறான தொடர். ஓகேங்களா? நீங்கு நீக்கு. ஓகேங்களா? நீங்குனா நம்மளே நீங்கிறது. ஓகேங்களா? நீக்குனா இன்னொரு தர நம்ம நீக்கிறது. புரியுதுங்களா? டிஃபரன்ஸ் புரியுதுங்களா? நீங்குனா நம்மளே நீங்கிறது, ஒரு விஷயத்துல இருந்து நான் நீங்கிறேன், இந்த வேலையில இருந்து நான் நீங்கிறேன் அப்படின்றது நீங்கு. அதுவே நீக்குனா நான் ஒருத்தரை வேலையில இருந்து நீக்கிறேன். ஓகேங்களா? ரெண்டுத்துக்கு டிஃபரன்ஸ் தெரியுதுங்களா? ஒரே மாதிரி தான் இருக்கும், ஆனா பொருள் வேற. நீங்கன்னா நானே அந்த வேலையில இருந்து நீங்கிறேன். நீக்குனா இன்னொருத்தரை, ஓகேங்களா, வேலை செய்யற யாரோ ஒருத்தரை நான் வேலையில இருந்து நீக்கிறேன். ஓகேங்களா? அந்த நீங்கு நீக்கு. பெயரை நீக்கியவுடன் பள்ளியை விட்டு நீங்கு. கரெக்டா இருக்கானா? கரெக்டா இருக்கு. பெயரை நீக்கியவுடன் பள்ளியை விட்டு நீங்கு. ஒருத்தர் பெயரை நான் எடுத்துட்டு பள்ளியை விட்டு நான் நீங்கு அப்படின்னு ஒருத்தர் சொல்றாங்க. ஓகேங்களா? அப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் கரெக்ட். இக்குழுவை விட்டு நான் நீங்க வேண்டுமானால் என் பெயரை நீக்கு. புரியுதுங்களா? நீக்கு நீங்கு. ஓகேங்களா? ரெண்டுமே கரெக்டா இருக்கு. மூணாவது சென்டென்ஸ் பாருங்க, என் பெயரை நீக்க நினைந்தால் நீங்கு. ஓகேங்களா? பாருங்க, சொற்றொடர் முழுமை பெறல. என் பெயரை நீக்க நினைத்தால் நீங்கு. ஓகேங்களா? என் பெயரை நீ நீக்க நினைத்தால் நீங்கு. எங்கே ஒரு என்ன சொல்றது, ஒரு சென்டென்ஸே முழுமை அடையல. அதுவே அடுத்த சென்டென்ஸ் பாருங்க, தவறான பதிவுகள் நீங்க வேண்டும் என்று நினைத்து நீக்கிவிட்டேன். ஓகேங்களா? தவறான பதிவுகள் நீங்க வேண்டும் என்று நினைத்து நீக்கிவிட்டேன். அப்போ இது சென்டென்ஸ் முழுமை அடையுது. சென்டென்ஸ் இது கொஞ்சம் கடினமான கேள்விதான். ஓகேங்களா? என் பெயரை நீக்க நினைத்தால் நீ நீங்கு அப்படின்னு வந்திருக்கலாம். ஆனா இங்க பாருங்க, என் பெயரை நீக்க நினைத்தால் நீங்குன்னு சொற்றொடர் முழுமையடையாம கொடுத்துருக்காங்க. அப்ப ஆன்சர் என்ன? Option C. அடுத்த கொஸ்டின் பாருங்க, கீழ்கண்ட வினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. இதுவும் பாருங்க, சேர்ந்து சேர்த்து. ஓகேங்களா? சேர்ந்து சேர்த்து, இதுல ஆனா சரியான பொருளை கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? சேர்ந்து சேர்த்து பாருங்க, ஒன்று சேர்த்து வீட்டினை கட்டினர். சேர்ந்து இல்ல, ஆனா சேர்த்துன்ற வார்த்தை இதுல இடம்பெறவே இல்லை. சேர்ந்து இருக்கு, பொருளும் முழுமை பெறுது, ஆனா ரெண்டு வினை வந்து இதுல இடம்பெறல. ஓகேங்களா? அப்ப ஆன்சர் இது வராது. அனைவரையும் சேர்த்து கல்வியை புகட்டினார். ஓகேங்களா? இதுவும் இல்ல. அனைவரும் ஒன்று சேர்ந்து சிதறியுள்ள விறகினை சேர்த்து பல கட்டுகளாக கட்டினர். அப்போ இதுல சேர்ந்து சேர்த்துனும் பொருள் கரெக்டா வருது, சொற்கள் கரெக்டா வருது, பொருளும் கரெக்டா இருக்கு. அப்ப ஆன்சர் என்னன்னா இதுதான். ஓகேங்களா? புரியுதுங்களா? சேர்ந்து இருக்கு, இதுல சேர்த்தும் இருக்கு. ஓகேங்களா? மத்ததெல்லாம் பாருங்க, சேர்த்து இருக்கு, இதுல சேர்ந்து இல்ல. அப்போ ரெண்டு சொல்லுமே இடம்பெற்று பொருளும் புரியும்படி விளங்கும்படி இருந்தா அதுதான் ஆன்சர். அப்போ ஆப்ஷன் சி தான் ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாரு, இரு வினைகளின் அதே கேள்வி, இரு வினைகளின் பொருள் வேறுபாடு. புதைந்து புதைத்து. ஆப்ஷன் ஏ பாருங்க, ரவி மண்ணில் புதைந்த பொருளை, ஆல்ரெடி புதைந்த ஒரு பொருளை புதைத்து வைத்தான். ஃபர்ஸ்ட் ஆப்ஷனே கரெக்டா இருக்குங்களா? ரவி மண்ணுல புதைந்த ஒரு பொருளை அவனும் என்ன பண்றான், புதைத்து வைத்தான். அடுத்ததெல்லாம் பாருங்க, புதைந்த பொருளை மறைத்து வைத்தல். இதுல பாருங்க, புதையலை கண்டு மகிழ்ந்தான். அதுல இங்க வந்திருக்கிற ரெண்டு வினை சொற்கள் எதுவுமே இல்லை. இப்ப ரெண்டுமே இடம் பெற்றிருக்கிற ஒரே ஒரு சொற்றொடர், ஒரே ஒரு சென்டென்ஸ் இதுதான். அப்ப ஆன்சர் என்ன? Option A. அடுத்த கொஸ்டின் பாருங்க, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குக. படிச்சு பார்த்தாலே நமக்கு அந்த சொற்றொடர் முழுமை அடையுதா அப்படின்னு பார்த்து நம்மளால ஆன்சர் பண்ண முடியும். பெண்கள் கல்வியும் ஈகையும் செய்வதாக குறிப்பிட்டுள்ளார் கம்பர். விருத்தம் ஈகையும் பொருள் முழுமை பெறல. கம்பர் குறிப்பிட்டுள்ளார் கல்வியும் செல்வமும் பெண்கள் பெற்ற ஈகையும் விருந்தும் செய்வதாக. படிக்கும் போதே நமக்கு தெரியுது அந்த சென்டென்ஸ் முழுமையா இல்ல, அந்த சொற்றொடர் முழுமை பெறல. அடுத்த செல்வமும் விருந்தும் பெற்ற பெண்கள் கல்வியும் ஈகையும் பெண்கள் செய்வதாக, இதுவும் படிக்கும் போதே நமக்கு இந்த சொற்றொடர் முழுமை அடையலன்னு தெரியுது. அடுத்து பாருங்க, கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்வதாக கம்பர் குறிப்பிட்டுள்ளார். அப்ப ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி. ஓகேங்களா? சொற்றொடர் முழுமை பெறுது, பொருளும் நமக்கு விளங்குது. ஓகேங்களா? அப்ப ஆன்சர் என்ன? Option D. அடுத்த கொஸ்டின் பாருங்க, பொருத்தமான காலம் அமைத்தல். காலம் நம்ம நிறைய முறை சொல்லிட்டோம். இத் இட் இர் இன் ஒவ்வொரு முறை நானும் சொல்றேன். இத் இட் இர் இன் வந்தா இறந்த காலம். நிகழ்காலத்துக்கு கிரு கின்று ஆண் இன்று. ஓகேங்களா? நான் சொல்லி சொல்லி உங்க மனசுல பதிஞ்சிடணும். ஓகேங்களா? நிகழ்காலம். அடுத்ததா எதிர்காலம் இப் இவ் இக். இது இப், இது வந்து எதிர்காலம். பாருங்க, பாடல் பாடினான், பாடி நான். ஓகேங்களா? பாடினான் டி இட்டு வருதுங்களா? அப்போ இத்திட் இரின் எந்த காலம்? இறந்த காலம். அப்போ ஆப்ஷன் ஃபர்ஸ்ட் ஆப்ஷனே கரெக்ட். அடுத்ததெல்லாம் பாருங்க, பாடுகிறான். ஓகேங்களா? கிரு கின்று ஆண் என்று வந்தா நிகழ்காலம் வரணும், எதிர்காலம்னு இருக்கு. பாடல் பாடுவான் வா. ஓகேங்களா? இவ்வு. ஓகேங்களா? இவ்வு எந்த காலம்? எதிர்காலம், நிகழ்காலம்னு இருக்கு. அப்ப இதுவும் இல்லை. பாடல் பாடுகிறார்கள், இரு கின்று ஆண் என்று வந்தாலே நிகழ்காலம் வரணும், இறந்த காலம்னு இருக்கு. அப்ப இதுவும் இல்லை. அப்ப ஆன்சர் ஆப்ஷன் ஏ. ஓகேங்களா?
அடுத்த கொஸ்டின், நகர வரிசைப்படி கீழ்கண்ட சொற்களை சீர் செய்க. ரொம்ப எளிமை. காக்கா கீ கீ தெரிஞ்சா போதும். கா கீ கி கு கே கோ. ஓகேங்களா? அப்ப ஆன்சர் என்ன? கான் கிளி கீரி. ஓகேங்களா? குடுவை கேள்வி கொல். ஓகேங்களா? ஆப்ஷன் ஏவே கரெக்ட். அடுத்து பாருங்க, அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. உழந்தும் உழவே தலை. ஓகேங்களா? உறவே இல்லை, உழவே இல்லை, உரலே இல்லை. ஆன்சர் என்ன? உழந்தும் உழவே தலை. ஓகேங்களா? இதுவும் மேக்சிமம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அடுத்து பாருங்க, அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்த்தல். காற்றின் மெல்லிய தொடுதல். காற்றின் மெல்லிய தொடுதல் பூக்களை தலையாட்ட வைக்கிறது. ஓகேங்களா? இதுவே கரெக்ட் தான். அடுத்தது எதுக்கும் படிச்சு பாருங்க. கைகளின் நேர்த்தியான தொடுதல் பூக்களை மாலையாக்கிறது. பார்க்கும்போது நமக்கு இதுவும் கரெக்டுன்ற மாதிரி தான் தெரியும். ஆனா ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. ஓகேங்களா? சூடான பொருளை கையால் தொடுதல் இருக்க வேண்டும். ஓகேங்களா? இது வராது. ஓகேங்களா? இங்க நீங்க கவனிக்க வேண்டியது மாலை யாக்குகிறது. ஓகேங்களா? இதுக்கு மாலைக்கு ரெண்டு பொருள் இருக்கு. ஓகேங்களா? எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். மாலைக்கு மாலை பொழுதையும் சொல்லலாம், பூக்களால் தொடுக்கிற மாலையும் செய்யலாம். ஓகேங்களா? இங்க கைகளின் நேர்த்தியான தொடுதல் பூக்களை மாலையாக்கிறது. இங்க பாருங்க, தொடுதல் சுருங்கி என்பது ஒரு வகை தாவரம். ஓகேங்களா? தொட்டால் சுருங்கி, அதாவது தொடுதல் சுருங்கி அப்படின்னு கொடுத்துருக்காங்க போல. பட் இதுல எதுவுமே ஆன்சர் இல்ல. காற்றின் மெல்லிய தொடுதல் பூக்களை தலையாட்ட வைக்கிறது, அதுதான் சரியான ஆன்சர். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் 32, சரியான இணைப்பு சொல்லை தேர்க. ஓகேங்களா? இங்க இணைப்பு சொல்லுக்கு அவங்க டேஷ் எதுவும் கொடுக்கல, தமிழே தான் ஃபில் பண்ணோம். ஓகேங்களா? நாம் இனிய சொற்களை பேச வேண்டும், இல்லை என்றால், ஓகேங்களா, இல்லை என்றால் துன்பப்பட நேரிடும். எல்லாம் நம்ம என்ன பண்ணோம்? இனிய சொற்களை பேசணும், இல்லைனா ஓகேங்களா நம்ம பேச்சு வழக்கிலே பாருங்க, இல்லைன்னா துன்பப்படுவோம் அப்படின்றதுதான் இல்லை என்றால் அப்படின்னு வந்திருக்கு. அடுத்ததா சரியான இணைப்பு சொல் தருக. இங்க டேஷ் கொடுத்துருக்காங்க. அலுவலக பணி காரணமாக வெளியூர் சென்ற தன் தந்தை ஊர் திரும்ப மேலும் 2 நாட்கள் ஆகும். மேக்சிமம் நாட்கள் வந்தாலே மேலும் வந்துடும். எக்ஸ்ட்ரா ஒரு 2 நாள் அப்படின்னாலே நம்ம மழைக்கு மேட்ச், ஓகேங்களா, கிரிக்கெட் மேட்சை கூட வச்சு ஒரு கேள்வி பார்த்துருப்போம் இதுக்கு முன்னாடி, அதுலயும் மேலும் தான் வரும். ஓகேங்களா? மழை காரணமாக 2 நாட்கள் ஆகும் அப்படின்னு பார்த்துருப்போம். அதே மாதிரிதான் இங்க மேலும் 2 நாட்கள் ஆகும் ஊர் திரும்ப. ஓகேங்களா? அடுத்ததான் இணைப்பு சொல் தருக. செல்வத்து பயன் ஈதல், எனவே பிறருக்கு கொடுத்து மகிழ்வோம். உங்களை கொடுத்து மகிழ்வோம். அடுத்த கொஸ்டின், சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. மக்களின் வாழ்க்கை தரம் உயர்வதில் செயற்கைக்கோளின் பங்கு என்ன வரும்? யாது? செயற்கைக்கோளின் பங்கு யாது? ஓகேங்களா? செயற்கைக்கோள்களின் சப்போஸ் வந்திருந்தா யாவை போட்டிருக்கலாம் பன்மையில. இங்க வெறும் செயற்கைக்கோளின் கொடுத்ததால யாது. ஓகேங்களா?
சரியான வினா சொல்லை தேர்ந்தெடு. ஆழ்வார்கள் எத்தனை பேர்? எத்துணைன்னு இருக்கு. பார்த்ததும் இதுதான் ஆன்சர்னு நான் போன மாதிரி நீங்களும் போய் ஆன்சரை ஷேர் பண்றாதீங்க. ஆன்சர் என்னன்னா எத்தனை. ஓகேங்களா? எத்தனை நம்ம பார்த்துட்டே இருப்போம், கொஸ்டின் பேப்பர் வந்திருக்கும். ஓகேங்களா? பார்த்துட்டே ஷேர் பண்ணிட்டே வரும்போது இது எத்துணை எத்தனையா தெரியும் நமக்கு. ஆப்ஷன் ஏல ஷேர் பண்ணிடுவோம், அப்புறம் பார்த்தா பக்கத்துல எத்தனை இருக்கும். ஓகேங்களா? அதனால அந்த மிஸ்டேக்லாம் பண்ணாதீங்க. சரியான வினா சொல்லை தேர்ந்தெடு. ஆத்திச்சூடியின் ஆசிரியர் யார்? ஓகேங்களா? அடுத்ததா பொருத்தமான காலம் அமைத்தல். படி என்னும் சொல்லி நிகழ்காலம். ஓகேங்களா? நிகழ்காலம் நம்ம சொல்லியிருக்கோம், கிரு கின்று ஆண் என்று. ஓகேங்களா? அந்த காலத்துக்கு கிரு கின்று ஆண் என்று சொன்னோம். இப்ப அதே மாதிரி கிரு எதிலையாச்சும் இருக்கா பாருங்க, அதுதான் என்னன்னா நிகழ்காலத்தை குறிக்கும். படித்தான், படிப்பான், படிப்பாள், படிக்கிறான். கிரு இருக்குங்களா? கிரா இருக்குங்களா? அப்ப ஆன்சர் என்ன? படிக்கிறான். இறந்த காலத்தை நிகழ்காலத்தை வச்சு எதிர்காலத்தை வச்சு இந்த காலம்னாலே இப்படிதான் நீங்க படிக்கணும். அந்த இடைநிலையை வச்சுதான் நீங்க படிக்கணும். அப்படி படிச்சாதான் தவறு இல்லாம உங்களால ஆன்சர் பண்ண முடியும். ஓகேங்களா? அடுத்ததா வழுவு சொல்லற்ற தொடர். ஓகேங்களா? இங்க நிறைய பேருக்கு கன்ஃபியூஷன் வரும். தென்னை மரங்கள் உள்ள பகுதி தென்னந்தோட்டம் என்பர். இல்ல தென்னந்தோப்பு தான் வரணும், தோட்டம் வரக்கூடாது. அப்போ வழுவு இங்க என்ன? தோப்பு என்பதே சரியான விடை. தோட்டம் என்பது வழு. ஓகேங்களா? வழுனா பிழை. ஓகேங்களா? தென்னை மரங்கள் உள்ள பகுதி தென்னந்தோப்பு என்பர். ஓகேங்களா? ஆப்ஷன் பி தான் சரி. ஓகேங்களா? காடு மேக்சிமம் தென்னங்கூட்டம், தென்னங்காடு, இதுல கன்ஃபியூஷன் வராது. ஏபில கன்ஃபியூஷன் வரும். ஓகேங்களா? தென்னந்தோப்பு ஞாபகம் வச்சுக்கோங்க, தென்னந்தோப்பு. அடுத்ததா சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குதல். ஓகேங்களா? கண்மணி, பொன்விலங்கு, மலைத்தேன். ஓகேங்களா? அடுத்ததா வான்மழை. அப்ப ஆன்சர் அப்படியே ரிவர்ஸ்ல 4 3 2 1 ஆப்ஷன் பி. அடுத்து பாருங்க, பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்றுக. வந்துடுறேன். ஓகேங்களா? வந்து தருகிறேன். வந்துடுறேன்னா வந்து விடுகிறேன் அப்படின்றது. ஓகேங்களா? அப்போ வந்து விடுகிறேன், ஆப்ஷன் பி சரி. இது மேக்சிமம் எல்லாருக்கும் ஆன்சர் தெரிஞ்சிருக்கும். அடுத்ததா இரு பொருள் தருக. திங்கள். திங்கள் என்பது ஒரு மாதத்தை குறிக்கும். நல்லா 2 திங்கள் கழிச்சு வர, 3 திங்கள் கழிச்சு வரலாம் அந்த காலத்துல பேசுவாங்க. ஓகேங்களா? இப்போ திங்கள் என்பது என்னன்னா மாதத்தை குறிக்கும். ஓகேங்களா? அப்போ கிழமை, மாதம். ஓகேங்களா? எல்லாமே திங்கள் என்பது கிழமை. ஓகேங்களா? நமக்கு தெரியும் கிழமை இருக்குங்களா? திங்கள், செவ்வாய், புதன் நம்ம சொல்ற கிழமையை குறிக்கும். இன்னொன்னு சந்திரனையும் குறிக்கும். அது அல்லாத மாதத்தையும் குறிக்கும். இதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததா இரு பொருள் தரக்கூடிய சொல். ஆடை தைக்க உதவுவது மூதுரை அறநூல். ஓகேங்களா? இங்கேயும் நூல், ஆடை தைக்க உதவுவது நூல், மூதுரையும் ஒரு அறநூல். இரு பொருள் தருக. மாலை, நம்ம பேசிட்டு இருந்தோம் இப்பதான், மாலை பொழுது பூவால் செய்யப்படுகிற மாலை. அப்ப ஆன்சர் என்ன? பூமாலை, மாலை பொழுது. அடுத்ததா அரு ஆறு.
அரு. ஓகேங்களா? அருனா அறுக்கிறது. ஓகேங்களா? வெட்டுதல். ஆறுனா நதி. ஓகேங்களா? இங்க பாருங்க, நதி ஓர் என்ன இருக்கு, இது ரெண்டுமே இதுக்கான பொருள், ஆறுக்கான பொருள். வெட்டுதல் அறுத்தல் இது ரெண்டுமே எதுக்கு? அருக்கான பொருள். அறுத்தல் கட்டுதல். ஓகேங்களா? இது இல்ல. இதுல தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா அருக்கு என்ன வரும்? வெட்டுதல் அறுத்தல் ரெண்டுமே அருவை குறிக்கும். ஆறு என்பது நதி ஓர் எண். ஓகேங்களா? இது ரெண்டுமே குறிக்கும். அது இல்லாம வழி. ஓகேங்களா? இதுவும் எக்ஸ்ட்ரா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, வழி. ஓகேங்களா? இதுவும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல இந்த டேட்டா வச்சும் கேள்விகள் இருக்கு. அடுத்ததா நம்ம இந்த கேள்விக்கு ஆன்சர் ஆல்ரெடி சொன்னதான் வெட்டுதல் நதி. அடுத்த கொஸ்டின், கோடிட்ட இடங்களுக்கு பொருந்திய சொற்களை தேர்க. ஓகேங்களா? மடுவில். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் விடுவில் வீடு குளித்ததுன்னு வருமா? வராது. ஓகேங்களா? அப்ப என்ன வரும்? மடுவில் மாடு குளித்தது. ஓகேங்களா? ஆன்சர் மடுவில் மாடு குளித்தது. அடுத்த கொஸ்டின் பாருங்க, கூற்று காரணம் சரியா தவறா? ஓகேங்களா? இந்த மாதிரி எல்லாம் கேள்விகள் வர்றது இப்ப இருக்கிற பேட்டர்னுக்கு கொஞ்சம் கஷ்டம் தான். ஓகேங்களா? அதனால ஜஸ்ட் இதை பார்த்து வச்சுப்போம். பழந்தமிழர்கள் மழைச்சோறு நோன்பு இருந்து இறைவனை வழிபடுவர். ஓகேங்களா? மழைச்சோறு வழிபாடுன்னு ஒண்ணு அந்த காலத்துல இருந்துச்சு. ஓகேங்களா? ஒவ்வொரு வீடாக சென்று உப்பில்லா சோற்றை ஒரு பானையில் வாங்குவர். ஊர் பொது இடத்தில் வைத்து அனைவரும் பகிர்ந்து உண்பர். மழையில் நனைந்து கொண்டே உண்பர். ஓகேங்களா? மழை வேண்டிதான் இந்த ஒரு விஷயமே பண்ணப்படுது. அதனால மழையில் நனைந்துலாம் உண்ண மாட்டாங்க. ஓகேங்களா? மழை வேண்டி மழைச்சோறு நோன்பு. ஓகேங்களா? மழைச்சோறு நோன்பை செய்வாங்க. அப்போ மழையில் நனைந்துலாம் செய்ய மாட்டாங்க, மழை வேண்டிதான் இதை செய்வாங்க. ஓகேங்களா? அப்படி செஞ்சா மழை வரும் அப்படின்றது அவங்களுடைய நம்பிக்கை. அப்ப ஆன்சர் என்னன்னா கூற்று 1 2 3 சரி, 4 மட்டும் தவறு. தெருக்கூத்து. ஓகேங்களா? இதுவும் கூற்று சரியா தவறா? தெருக்கூற்றை தமிழ் கலையின் முக்கிய அடையாளமாக்கியவர் கூத்துப்பட்டறை நா முத்துசாமி என்ற கலை ஞாயிறு. ஓகேங்களா? இவருடைய பட்டம் கலை ஞாயிறு. ஓகேங்களா? இது கரெக்ட். கூத்துக்கலையின் ஒப்பனை, கதை சொல்லும் முறை ஆகியவற்றை எடுத்துக்கொண்டு புதுவித நாடகங்களை உருவாக்கியவர். இதுவும் கரெக்ட். இந்திய அரசின் தாமரை திரு விருதையும் தமிழ்நாட்டு அரசின் கலைமாமணி விருதையும் பெற்றுள்ளார். அப்போ இதுவும் கரெக்ட். அப்ப ஆன்சர் என்ன? கூற்று 1 2 3 சரி. ஓகேங்களா? கூற்று 1 2 3 சரி. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான ஒரு 48 கேள்விகளை பார்த்துட்டோம். ஓகேங்களா? இதே மாதிரி நாளைக்கு 100 கொஸ்டின்ல 48 போனா அடுத்த டெஸ்ட்ல 52 கொஸ்டின் இருக்கும். ஓகேங்களா? 2 நாளைக்கு ஒரு கொஸ்டின் பேப்பர். ஓகேங்களா? டே பார்த்துட்டு வந்தோம்னா நம்மளால நிறைய கொஸ்டின் பேப்பர் கவர் பண்ண முடியும். நீங்களும் நிறைய கொஸ்டினை ரிவைஸ் பண்ண உங்களுக்கு ஒரு கடைசி டைம்ல, ஓகேங்களா, லாஸ்ட் டைம் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, லாஸ்ட் டைம்ல தான் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினே பார்ப்பாங்க. ஓகேங்களா? பதட்டத்துல அது சரியா நம்ம எதுக்கு எது வரும், ஓகேங்களா? நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இதுக்கு இதுதான் ஆன்சர்னு சொல்லுவாங்களே தவிர மற்ற 3 ஆப்ஷன் ஏன் வரல அப்படின்ற புரிதல் உங்களுக்கு இருக்கணும். ஓகேங்களா? அதை கவனிக்க மாட்டாங்க. மற்ற 3 ஆப்ஷன் ஏன் வரல, அது எதுக்கான ஆன்சரா இருக்கும் அப்படின்ற புரிதல் இருந்தா உங்களால எல்லா கேள்விக்கும் ஆன்சரை சரியா பண்ண முடியும். ஓகேங்களா? கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த டெஸ்ட்டுக்கான PDF கொடுத்துட்றேன். இந்த எழுத போற டெஸ்ட்டுக்கான கீ ஆன்சர் நாளைக்கு காலையிலே வந்துடும். ஓகேங்களா? ஒரு நாள் லேக் ஆயிடுச்சு. நம்ம ஒரு நாள் கொஞ்சம் வெளியில போற வேலை இருந்ததால ஈவினிங் நேற்றுக்கு ஈவினிங் கொஸ்டின் பேப்பர் சென்ட் பண்ணதால ஒரு நாள் அடி வாங்கிடுச்சு. அதனால நாளைக்கு காலையிலேயே இப்போ போடுற கொஸ்டினுக்கான ஆன்சர், ஓகேங்களா? கொஸ்டின் இப்போ கொடுத்துட்றேன். இதுக்கான கீ ஆன்சர் நாளைக்கு காலையிலக்குள்ள எழுதிருங்க. காலையில கீ ஆன்சர் வந்துடும். திரும்ப காலையிலேயே கொஸ்டின் பேப்பர் கொடுத்துட்டு நாளைக்கு ஈவினிங்கே ஒரு டெஸ்ட்டை முடிச்சிடலாம். ஓகேங்களா? அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ சார்ந்த கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி.